இசைவாணியை காப்பாற்றினால் திமுகவுக்கு அழிவுதான், கொதிக்கும் இந்துக்கள் சமூக வலைதளவாசிகள். இசைவாணியை காப்பாற்றினாலும் காப்பாற்றாவிட்டாலும் அடுத்த தேர்தலில் திமுக தோக்குந்தான் போல இருக்குது. ஏன்னா கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றாக வாய் மூடிக்கொண்டு கிடந்தது இப்போது வெளிப்படையாக திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அது என்னன்னு நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, திமுக கட்சி ஆளுங்கட்சியாக இருப்பதனால அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், நாம தான் ஆளுமையாக உருவெடுக்க வேண்டும், ஒவ்வொரு மண்டலத்திலும் என்னை கேட்டு தான் திமுக தலைமையை முடிவு பண்ண வேண்டும், வேற யாரும் கேட்கக்கூடாது என்ற அதிகார போட்டியினால் அடித்து கொண்டிருக்கின்றார்கள். திமுக எவ்வளவோ சமாதானப்படுத்தின பிறகும் அவங்க அரசியல் களத்தில் 50-60 ஆண்டு காலம் பயணப்பட்டு இருப்பதனால திமுக தலைமை சொல்வதை கேட்கவே இல்லை. என் மாவட்டத்துக்கு நான் தான் கிங்கு, எனக்கு பிறகுதான் அவன் வந்தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிகார போட்டியில ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து கொண்டு இருக்கிற இந்த தருணத்தில் இசைவாணி பிரச்சனையும் திமுகவுக்கு பெரிதாக தலை தூக்கி இருக்கிறது. ஸோ இசைவாணி பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பது ஐயப்ப பக்தருடைய கோரிக்கையாக இருந்தாலும், முதலாவதாக கட்சிக்குள் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல தீருங்கய்யா, கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஆளு கொண்டு பேசிட்டு இருக்காங்க, அதை தீருங்க ஐயா என்று சொல்லிட்டு அடுத்தடுத்த பிரச்சனையானது திமுக தலைமையில போய் சுமையாக விழுந்து கொண்டே இருக்கிறது. கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை தொடர்ந்து 2 முறை வெற்றி பெற்று காட்டவில்லை. ஆனால் நம்ம மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் தன் ஆட்சிக்கு பிறகு தொடர்ந்து 2வது முறையாக திமுக வெற்றி பெற்று திமுக தொடர்ச்சியாக வெற்றி பெறுகின்ற கூடிய கட்சி தான் அது. திமுகவில் ஸ்டாலின் ஐயாவில் மட்டும்தான் முடியும், எவ்வளோ பெரிய ஆளுமை பாத்தியா அப்படின்னு நிரூபித்து விட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து 2வது முறையாக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மனக்கெடுகின்ற இந்த தருணத்தில் தேர்தல் வருவதற்கு 1.5 வருஷத்துக்கு முன்பாகவே தேர்தல் களத்தில் இறங்கி உதயநிதி ஸ்டாலினும் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களும் வேலை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் நம்முடைய இசைவாணி அவர்களாலும் உட்கட்சி பூசலாலும் கூட்டணி கட்சிகளாலும் திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி கண்டிப்பாக வந்து சேரும் என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்கப்பா. அதெல்லாம் எப்படி நடக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஆர்ஜே பாலாஜின்னு ஒருத்தருக்கிறான். இவன் ஜல்லிக்கட்டினுடைய ஆளுமையாக அறியப்பட்டவன். தன்னுடைய 1 கோடி ரூபாய் பணத்தை ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்காக கொடுத்ததன் காரணமாக மிகப்பெரிய ஆளுமையாக அடையாளப்பட்டான். இவர் ரேடியோ மச்சி என்ற எஃப்எம்ல வேலை பார்த்த ஆர்ஜே ரேடியோ ஜாக்கி. ஆனால் திடீர்னு அரசியல் ஆளுமையாக உருவெடுத்தாம்பா. இப்படி அரசியல் ஆளுமையாக உருவெடுத்தவன் திரைத்துறையில் போய் படம் நடிக்க ஆரம்பித்தான். பிறகு படம் எடுக்க ஆரம்பித்தான். பிறகு பொட்டு அம்மன் என்ற ஒரு படத்தை எடுத்தான். அந்த பொட்டு அம்மனே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜியுடைய காதலுக்கு உதவி செய்கின்ற மாதிரி பொட்டு அம்மனையே புரோக்கராக மாற்றி போட்டான். அந்த திரைப்படத்தில் ஒரு சீடியை வச்சு நக்கல் நையாண்டி பண்ணியிருப்பான். ஆனால் கிறித்துவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பு தெரிவித்தார்கின்ற ஒரே காரணத்துக்காக அந்த சிடி மேட்டரை கட் பண்ணி போட்டு பொட்டு அம்மனை பொது வெளியில் விட்டுட்டான். ஸோ அன்னைக்கெல்லாம் இந்துக்கள் வந்து ஏன்டா இப்படிலாம் கூட மாட்டா கடவுளை சித்தரித்து படம் எடுப்பீங்க, நீங்களாம் எப்பேற்பட்ட ஆளுடா அப்படின்னு கேட்கின்ற போது உரிய பதிலை சொல்லலை. ஆனால் இன்னைக்கு வந்து கதறி இருக்கின்றான் அடுத்த படம் ரிலீஸுக்கு. அவன் என்ன கதறி இருக்கிறான், அவன் கதறினது வந்து பார்த்தீங்கன்னா சரியா தவறா எல்லாவற்றையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குதுங்க.
முதல்ல இசைவாணி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னங்க இது, நான் 2019 இந்த பாடலை பாடினேன் மக்கள் இசையில், ஆனால் இப்போ வந்து எனக்கு மிரட்டல் வருகிறது. என்னங்க இது, அன்னைக்கு பாடினது நான் என்ன தொடர்ந்து அதே கருத்துலையும் அதே கொள்கையில இருக்கணும், இல்லை தொடர்ந்து பாடிக்கிட்டே இருக்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு இசைவாணி அவர்களை பொறுத்த வரைக்கும் மிரட்டல் வருதுன்னு சொல்லிவிட்டு சென்னை காவல்துறை ஆணையர் இடத்துல போயிட்டு எனக்கு உரிய பாதுகாப்பு வேண்டும் என்று நம்முடைய இசைவாணி அவர்கள் கேட்டு இருக்கிறாங்க. இசைவாணி அவர்களை பொறுத்த வரைக்கும் பிற மதக்காரங்க அவங்களுக்கு தெரியாதா, அவங்க மதத்தை நம்ம இழிவுபடுத்தி பேசினா எந்த அளவுக்கு அவங்க மனமானது காயப்படும் என்று சொல்லிப்போட்டு, அப்படி இருக்கும்பொழுது பிற மதத்தில் இருந்து கொண்டு பா ரஞ்சித் அவர்கள் பாட சொல்றார்களே என்பதற்காக யாரோ எழுதி கொடுத்த பாட்டை இசையுடன் பாடனா இந்துக்கள் மனமானது புண்படுமா இல்லையா? உங்களுக்கு இந்து மதத்தை பற்றி முழுமையாக தெரியல, யாரோ எங்கேயோ சொன்ன விஷயத்தை மனதில் ஏற்றுக்கொண்டு இந்து மதத்தை பற்றி தவறான கற்பிதம் வைத்துக்கொண்டு இந்து மதத்தை தொடர்ச்சியாக குறை சொல்லிக்கொண்டே இருக்கின்றீர்கள். இந்து மதம் தான் ஏற்றத்தாழ உருவாக்கிச்சு அப்படின்னு சொல்லும்பொழுது இங்கே கிறித்துவத்திலே இருந்தாலும் சரி இஸ்லாத்திலே இருந்தாலும் சரி ஜாதியே கிடையாதா? இன்றைக்கும் ஏஆர் ரஹ்மான் அவர்களை என்ன சொல்கிறாங்க, அவர் ஒரு வன்னியர்ப்பா, அவர் சாப்பாட்டுக்கு இல்லை என்பதனால போய் ஒரு சூப்பி கிட்ட வாங்கி சாப்பிட்டதுனால கடைசியில் இஸ்லாம் பிடித்து விட்டதுனால அவர் இஸ்லாத்தில் போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு ஆண்ட பரம்பரை என்று பெருமைப்பட்டு கொள்ளுகின்ற வன்னியர்கள் இன்றைக்கு சோத்துக்கு அல்ல அடி போய் மதம் மாறி இன்னைக்கு இசையமைப்பாளராக வராங்க அப்படின்னு ஏஆர் ரஹ்மான் அவர்களே வன்னியர் என்று சொல்லலையா? ஸோ அவர் எந்த அளவுக்கு வன்னியர் என்பதை பற்றி ஆராய வேண்டியதாக இருக்குது. அவங்க தந்தையார் சேகர், அவர் தான் வன்னியர். அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின சமூகம். ஸோ அவங்க தந்தையார் வந்து சின்ன வயசுல இறந்து விட்டதன் காரணமாக அவங்க தாயாரை பொறுத்த வரைக்கும் வறுமையில் அல்லாடன்னாங்க. ஏஆர் ரஹ்மான் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல இசை ட்ரூப்புகளை போய் பாடினார், கித்தார் இசைத்தார். கடைசியில் இளையராஜா கிட்ட போனார், அங்கே செட்டில்மெண்ட் ஆனார், அங்கே கற்றுக்கிட்டார். அதற்கு பிறகு வந்து விளம்பர படங்களுக்கு வந்து இசையமைச்சார். அதற்கு பிறகு வந்து ரோஜா பட வாய்ப்பு வந்தது. அவர் இன்னைக்கு பெரிய ஆளாக வளர்ந்துட்டார். ஸோ இப்படி நீங்கள் எங்கே போனாலும் சரி உங்களுடைய பூர்வீகம் என்ன, நீங்கள் என்ன சாதி அப்படின்னு தோண்டி எடுக்கிற இந்த காலகட்டத்தில் என்னவோ பிற மதத்துக்கு போயிட்டா சாதி ஒழிஞ்சு விடும் என்று நினைக்கிற இந்த இந்திய சமூகத்தில் இந்து மதத்தில் மட்டும்தான் சாதி இருக்குன்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக இந்து மதத்தை கேவலமாக பேசுவது சரியாக இருக்குமா? அதனால் சரியாக கார்த்திகை மாதம் பல ஐயப்ப பக்தர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாலை போட்டுக்கொண்டு சிரத்தையாக விரதம் கடைபிடிக்கிற இந்த தருணத்தில் இசைவாணி போன்றவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பேசலாமா? கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா உலகத்தில் அதோட பொதுமக்கள் விழிப்படைந்திருக்கின்ற இந்த தருணத்தில், ஏன்னா கடந்த காலங்களில் இந்து மதத்தை எவன் எப்படி பேசிட்டு போனாலும் சரி இந்துக்கள் கண்டுகொள்வதே கிடையாது. ஆனால் இன்னைக்கு உடனடியாக அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு களத்தில் இறங்குறாங்க. எப்போ கருப்பர் கூட்டத்துக்கு எதிராக பொங்கி எழுந்தார்களோ அப்போதே இந்துக்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள். இன்னைக்கு இந்து மதத்தை இழிவா பேசுறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு சாரசாரியா போயிட்டு முருகா காப்பாத்துப்பா, உன் அடையாளம் இல்லைன்னா ஓட்டு போட மாட்டாங்க போல இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு முருகன் என்னுடைய முப்பாட்டன் என்று சொல்லுகின்ற நிகழ்வையும் பார்த்திருக்கோம். முருகன் என்னுடைய முன்னோர்கள் இங்கே தான் வாழ்ந்தார்கள் என்று நான் 4 மணிக்கே போய் சாமி கும்பிட்டேன் என்று சொல்லுகின்ற காட்சியும் நாமெல்லாம் இங்கே பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கிறோம். அதனால் இன்னைக்கு கடவுள் மறுப்பு என்று சொன்னவங்கெல்லாம் வந்து எங்கள் கட்சியிலே 90% இந்துக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதும், இந்த ஆட்சி ஆன்மீக ஆட்சி என்று அமைச்சரே சொல்லுகின்ற அளவுக்கு இந்துக்கள் விழிப்புணர்வு அடைந்திருக்கிற இந்த தருணத்தில் நான் வந்து 2019 பேசுனேன், இப்போ பேசவே இல்லை ஐயா, 2019 பேசுனதுக்கு இப்போ வந்து என்னை பழி வாங்குறாங்க அப்படின்னு இசைவாணி அவர்கள் சொல்லி தப்பித்துக் கொள்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. இசைவாணி மீது நடவடிக்கை எடுத்து தான் ஆக வேண்டும். ஆடா, இசைவாணி அவர்கள் தப்பு பண்ணலப்பா, 2019 தான் பாடினாங்க அப்படின்னா பல யூடியூப் சேனலுக்கு இந்த கார்த்திகை மாதமே பேட்டி அளிக்கின்ற போது அந்த பாட்டை மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக பாடித்தான் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. இந்த இசைவாணி தவறு செய்து விட்டோம் என்று திருந்தவே இல்லை. ஏன்னா கடந்த காலங்களில் இவங்கெல்லாம் கிறித்துவர்களா இந்துக்களா என்று தெரியாத பொழுது இந்துக்கள் அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ கிறித்துவர்கள் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரிந்து விட்ட பிறகு எப்படி இந்துக்கள் சும்மா இருப்பான்? அதனால் புகார் அளித்திருக்கின்றார்கள். திமுக அரசாங்கம் மனது களத்தில் இறங்கி நடவடிக்கை எடுக்கணும். நடிகை கஸ்தூரிக்கு எதிராக என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தீங்க? ஸோ அது பாராட்டத்தக்க விஷயம்தான். யாரையும் இழிவுபடுத்தி பேசக்கூடாது, எல்லாரும் ஆதரித்தார்கள். ஆனால் இன்னைக்கு இசைவாணி அவர்களை மட்டும் விட்டு வைக்கலாமா? இசைவாணி அவர்களை குறைந்தபட்சம் கூப்பிட்டு ஏமா அப்படி பாடின, எதுக்கு பாடின, இங்கே மதமும் சாதியும் மக்களை பிரிப்பதற்காக கொண்டாந்தது, நீங்கள் அதே மதத்தை வச்சுக்கிட்டு இன்னும் இந்த நவீன காலத்தில் அந்த கடவுளை நான் இழந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு என் கடவுளை உயர்த்தி பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு உன் கடவுளை உயர்த்துவதும் அடுத்த கடவுளை இகழ்ந்தும் பேசுவதனால மீண்டும் நம்மளுக்குள்ள பிரிவினை வரத்தானே செய்யும். ஏன் பாடின, எதுக்காக பாடின? அப்ப என்ன இந்து மதத்தில் இந்தியா ஏதாவது இசைவாணியை புகார் அளித்தார்களே என்பதற்காக கூப்பிட்டு விசாரித்திருக்கலாம் இல்லையா குறைந்தபட்சம். அப்போ பெரும்பான்மை இந்துக்களுடைய நம்பிக்கை இந்த அரசாங்கம் வந்து என்னவாக மதிக்கிறது? அப்புறம் இந்துக்கள் எப்படி திமுக ஓட்டு போடுவாங்க? அட போயா, மகாராஷ்டிராவில் பார்த்தியா இல்லையா, சமூக வலைத்தளத்தில் பேசினவன் அசம்கான், அவனுக்கு 56 லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அந்த 56 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிட்டு தேர்தலில் நின்று வெற்றி பெறலாம் என்று நினைச்சான். ஆனால் பாருங்க, ஆனால் அசம் கானானவர்களால் 155 வாக்குகள் தான் வாங்க முடிஞ்சது. அதனால சோசியல் மீடியாவில் பேசி பெரிய தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்த முடியாது. இசைவாணி அவர்களை பொறுத்த வரைக்கும் நீ என்னன்னா பேசுவோ, நான் நடவடிக்கை எடுக்க மாட்டேன் அப்படின்னு திமுக சொல்லலாம். இசைவாணியால் எங்களுக்கெல்லாம் அழிவெல்லாம் கிடையாது அப்படின்னு திமுக முரண்டு பிடிக்கலாம். இசைவாணி அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாதான் சிறுபான்மையர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை தப்பாக பார்ப்பாங்க. பகுத்தறிவாளர்கள் பெண்கள் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுகின்ற போது அதில் நியாயம் இருக்கா இல்லையா, அதை தானே யோசித்திருக்கணும் இந்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இசைவாணி மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படின்னு திமுக உறுதியாக இருக்கலாங்க, தப்பு கிடையாது. ஆனால் அசம்கானை பொறுத்த வரைக்கும் 56 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க வேர்ல்டு வைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான ஃபாலோவர்ஸ்லாம் இருந்திருப்பாங்க. அந்த தொகுதியில் மட்டுமே அசம்கான் வந்து 56 லட்சம் பேரை ஃபாலோவர்ஸை வச்சுருந்துருக்க மாட்டான் சோசியல் மீடியாவில். ஆனால் இங்கே ஒவ்வொரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அப்படி தமிழகம் முழுவதும் ஃபாலோவர்ஸ் இருக்கின்ற போது அவங்க ஒவ்வொரு தொகுதியிலும் 155 ஓட்டுகளை காலி பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் திமுக வெற்றி பெறுமா?
அப்போது தமிழகம் முழுவதும் இசைவாணி அவர்கள் பேசினது இந்துக்கள் மனதை புண்படுத்தியிருக்கின்ற போது இசைவாணி மீது நடவடிக்கை எடுத்துத்தான் ஆக வேண்டும். ஒரு தொகுதியில் சோசியல் மீடியாவில் பேசி நம்மளால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. ஆனால் தமிழகம் முழுவதும் நம்ம பேசி தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அதுலேயும் மக்களுடைய மனதுடன் ஒன்றி எந்த விஷயத்தை பேசுகிறோமோ அதை கண்டிப்பாக எல்லாரும் காது கொடுத்து கேட்பாங்க. மக்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்த சோசியல் மீடியாவில் பேசுனா எவனும் காது கொடுத்து கேட்க மாட்டான். அசம்கானை பொறுத்த வரைக்கும் என்டர்டெய்னராக இருந்திருப்பான், திரைப்படத்தை பற்றி பேசுவான், சாப்பாட்டை பற்றி பேசுவான். ஆனால் உணர்வுபூர்வமான விஷயத்தை சோசியல் மீடியாவில் பேசி அரசியலை தொடர்ச்சியாக பேசுகின்ற போது கண்டிப்பாக தமிழகம் முழுவதும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சோசியல் மீடியா. அதனால் ஒரு தொகுதியில் சோசியல் மீடியா தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றால் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் சோசியல் மீடியா தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி தாக்கத்தை ஏற்படுத்தினாதான் நேராக மேட்டுப்பாளையத்தில் போயிட்டு இந்த இசைவாணியை தயவு செய்து கைது பண்ணுங்கப்பா, என்னப்பா இது அப்படின்னு சொல்லிவிட்டு புகார் அளித்திருக்கின்றார்கள். என்ன தைரியம் இருந்தால் பாடினது தப்பா சரியா என்று ஒரு சுய பரிசோதனை செய்து கொண்டு, ஐயா நான் 2019 பாடிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் பாட மாட்டேன், அன்றைக்கு தவறாக பாடிட்டேன் அப்படின்னு ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு அதற்கு பிறகு புகார் அளித்திருந்தா கூட பரவாயில்ல. தான் செஞ்சது தவறா சரியா, பிறருடைய மனதை புண்படுத்திருக்குமா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் யோசிக்காம காவல் நிலையத்தை போயிட்டு என்னை மட்டும் காப்பாத்துங்க, எனக்கு கொலை மிரட்டல் வருது அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் இல்லை. அவங்க மதத்தை நம்ம தப்பாக பேசிட்டோம்னு வச்சுங்களேன், இப்படி சராசரியாக கடந்து போவாங்களா? போக மாட்டாங்க இல்லை. அதனால தான் நான் இன்றைக்கும் சொல்கிறேன், இசைவாணியை திமுக காப்பாற்றினால் திமுகவுக்கு தான் அழிவு. இந்துக்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள். இசைவாணி வச்சே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு வார காலம் அரசியல் களமானது சுழன்று கொண்டு இருக்கிறது. அப்படின்னா எத்தனை பேரை இந்த திமுக எதிராக இந்த இசைவாணியுடைய பாடலானது மாற்றிருக்கும் என்பதை மனசில் வச்சுங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி பற்றி பேசாம தான் இருந்தாங்க. ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய ஐடி விங்ஸ்காரங்களாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்களாக இருந்தாலும் சரி, திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி நடத்தலையே தமிழகத்தில். எங்களை பொறுத்த வரைக்கும் திமுக சொந்த பலத்தில் தானே ஆட்சி நடத்துது. அதனால திமுக கூட்டணியில் இடம் கொடுக்கும், ஆட்சியில் இடம் கொடுக்க மாட்டோம். கூட்டணி ஆட்சி என்றைக்கும் கிடையாது. கூட்டணிகள் கேட்கலாம், ஆனால் நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச்செயலாளர் சோ பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்றாரு, திமுக என்ன வேணாலும் பேசலாம், ஆனால் கூட்டணி இல்லாமல் திமுக வெற்றி பெற முடியாது. அது பெரிய கட்சி என்று சொல்லலாம், ஆனால் பெரிய கட்சியாக இருந்தால் அதிக தொகுதிகளில் வெற்றி பெறலாம், ஆனால் ஆட்சி அமைக்கின்ற அளவுக்கு திமுக வெற்றி பெறாது. அதனால கூட்டணி கட்சிகள் தேவையில்லை என்று தூக்கி எறிந்து பேசுகிற அளவுக்கு திமுக ஆள் வந்துட்டாங்களா அப்படின்னு திண்டுக்கல் பெரியசாமி அவர்கள் பேசினார் இல்லையா? அதற்கு சோ பாலகிருஷ்ணன் அவர்கள் பதிலளித்திருக்கின்றார். கூட்டணி தயவுனால தான் ஒருத்தர் முதலமைச்சராக போய் உட்காந்துருக்கிறார். கூட்டணி தயவு இல்லை என்றால் அவர் முதலமைச்சராக உட்கார்ந்திருக்க மாட்டார். தெரிஞ்சுங்க, நீங்கள் ஆட்சியில் பங்கு கொடுக்குறீங்க இல்லை அது வேற விஷயம். ஆனால் கூட்டணி இல்லாமல் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற போர்வையில் கூட்டணியை எடுத்தெறிந்து பேசுனீங்கன்னா அது நடக்காது சாமி என்று சோ பாலகிருஷ்ணனும், காங்கிரஸ் கட்சியினுடைய நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு மாவட்டத்தில் வெற்றி பெறலாம், ஆனால் எல்லா மாவட்டத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் கூட்டணி கட்சி வேண்டும். கூட்டணியை திமுக ஆதரித்து தான் ஆகணும் அப்படின்னு அவங்களும் களத்தில் இறங்கியிருக்காங்க. இப்படி பிரதானமாக இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள் திமுக எதிராக களமிறங்கியிருக்க இந்த தருணத்தில் கொங்கு ஈஸ்வரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் விசிகாவை உடைப்பதற்காக தான் வந்திருக்கிறாரு நம்முடைய ஆதவ் அர்ஜுன் அவர்கள். ஆதவ் அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் டேலண்ட்டு, கையில் பணம் இருக்குது. அதனால் விசிகாவில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேரை தன் பக்கம் இழுக்கலாம். ஆனால் திமுகவில் இருந்து ஒரு கூட்டணி ஆட்சியை உருவாக்க முடியாது. ஏன்னா தேர்தல் முடிந்து தேர்தலுக்கு பிறகான சூழ்நிலையில தான் கூட்டணி ஆட்சியா அல்லது பெரும்பான்மை ஆட்சியா அப்படின்னு யோசிக்க முடியும். இப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கூட்டணியில பங்கு கொடு, ஆட்சியிலும் பங்கு கொடு என்று கேட்பது இங்க கூட்டணியை உடைப்பதற்கு இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த ஆட்சி நடக்கக்கூடாது, இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற சதி செய்வதற்காக திமுக கூட்டணியில ஊடுருவி இருக்கின்றார். இங்க விசிகா பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுன் அவர்களை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற திமுக குரலாக பேசியிருக்கிறார். இது விசிகாவை இன்னும் அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. அண்ணா தொல் திருமாவளவன் தெளிவாக சொல்லிட்டார், ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசுகின்ற குரல் என்னுடைய குரல் தான். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக பேசுவேன், அவர் கொஞ்சம் ஹார்ஷாக பேசுகிறார், அவ்வளோதான் வித்தியாசம். என்னுடைய குரல் தான் அவர் வந்து ஒலிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுறேன். ஆனால் என்ன மாதிரியே என்னுடைய சமூகத்தை சார்ந்தவங்க அத்தனை பேரும் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும், அவங்களும் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தினால தான் நான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று சொன்னேன். எனக்கும் முதலமைச்சர் கனவு இருக்கிறது அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் பக்கம் விசிகா நிற்பதனால இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, அதுக்கு பிறகு விசிகா, இது மூன்றும் கூட்டணி இல்லாம வெற்றியே பெற முடியாது திமுக பார்த்துக்க என்று போர்க்கொடி வைத்திருக்கிற எந்த தருணத்தில் திமுகக்குள்ள அதிகார போட்டி எங்கிருந்து இருக்குது? இன்னைக்கு அனிதா ராதாகிருஷ்ணனா அல்லது நம்முடைய அமைச்சர் கீதா ஜீவானா அப்படின்னு ஒன்று, அதே மாதிரி கம்பம் ராமகிருஷ்ணனா அல்லது அங்க இருக்கின்ற உதயகுமாரா, அவங்க மாவட்ட செயலர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை. மதுரையில் தளபதியா, அப்படி இல்லை என்றால் நம்முடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனா, அங்கிருந்து திருச்சியில் கே நேரா அல்லது திருச்சி சிவாவா, இல்லை அன்பில் மகேஷ் பொய்யாமொழியா, காஞ்சிபுரத்தில் மேயரா மாவட்ட செயலாளரா, இப்படி கோயம்புத்தூர்ல இருந்து இந்த பக்கம் கடலூர் வரைக்கும் திமுகக்குள்ள அதிகார போட்டிகள் எந்த அளவுக்கு இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. ஸோ இதை ஒருங்கிணைப்பதற்கே திமுக பெரிய பிரச்சனையாக இருக்கும். அப்புறம் இசைவாணி போன்றவங்கெல்லாம் வந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் திமுகவுக்கு ஏகப்பட்ட நெருக்கடிகள். இசைவாணி மீது நடவடிக்கை எடுத்துத்தான் ஆக வேண்டும். அதை விட்டுட்டு இசைவாணிக்கு கொலை மிரட்டல் வருகிறது என்பதற்காக திமுக காப்பாற்றினா திமுக அழிவை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. சரி, ஆர்ஜே பாலாஜி அவர்கள் அப்படி என்னப்பா பேசி போட்டாருன்னு கேட்குறீங்களா? ஆர்ஜே பாலாஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய படம் ஒன்று வெளியாகுது. அந்த படத்தை பற்றி அவர் பேசுகின்ற போது சப்ஜெக்ட் அருமையாக எடுத்திருக்கேன், அதனால் எந்த ஒரு சர்ச்சையும் தேவையில்லை. மக்கள் சப்ஜெக்ட் அருமையாக இருப்பதனால கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஆனால் அரசியல் பேசுகிறவங்க பொறுத்த வரைக்கும் நீங்கள் அரசியலோடு போங்க, திரைப்படத்தை பற்றி பேசாதீங்க. நீங்கள் டார்கெட் பண்ணி படத்தை அடிக்கிறீங்க, அதனால் நல்ல படமாக இருந்தாலும் வெற்றி பெற மாட்டேங்குது அப்படின்னு ஆர்ஜே பாலாஜி வந்து சொல்லியிருக்கிறாருங்க.
ஆனால் எடப்பாடியார் ஆட்சி இருக்கின்ற போது ஒவ்வொரு நாளும் திரைப்படத்தில் அரசியல் பேசுவான், வெளிவந்து அரசியல் பேசுவான். எல்லா மக்களும் அரசியல் பேசித்தான் ஆக வேண்டும் என்று சொன்னவன் இந்த ஆர்ஜே பாலாஜி. அதுலேயும் பாருங்களேன், காசு கொடுத்து நம்ம அவனுடைய படத்தை பார்க்கணுமா, ஆனால் அந்த படத்தை பற்றி நம்ம எதுவும் பேசக்கூடாதான். அரசியல் பேசுகிறவங்க நீங்கள் அரசியல் மட்டும் பேசுங்களேன் அப்படின்னு சொன்னான். அவன் பாவாடை இல்லையான், அவன் வந்து வேட்டியான், அது வெளியே வந்து வேற காட்டுறானான். இவன் சங்கி இல்லையான், இவன் ஊப்பியும் இல்லையான், நான் வந்து ஒரு நடிகன் அப்படின்னு காட்டிக்கிறான். நீ ஆர்ஜே பாலாஜி, நீ யார் என்பது எங்களுக்கு தெரியும் ஐயா. கடந்த காலங்களில் எப்படி நடந்துக்கிட்ட அரசியலில் இப்போ எப்படி நடந்துக்கிற அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும் ஐயா. அதனால் நீ முழுக்க முழுக்க இந்து மத விரோதி. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவாளன். இன்னைக்கு 3 வருஷமாக எங்கே போன? திமுக ஆட்சியில் தவறுகளே நடக்கலையா? வெளியே வந்து பேசலாம் இல்லையா? எடப்பாடி ஆட்சியில் பேசினே. அதனால் நீ கடந்த காலங்களில் அரசியல் பேசியிருக்கிற, அத்தனை பேரும் குறை சொல்லியிருக்கிற. அதனால் இந்த முறையும் உன்னை குறை சொல்லுவாங்கப்பா ஆர்ஜே பாலாஜி. அதனால் என் படத்தை டார்கெட் பண்ணிலாம் அடிக்காதீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அரசியலை போய் பேசுங்களேன். அரசியல் பேசுனா அதில் காசு வரப்போகுது. காசு வாங்கி அங்கே வச்சுப்புட்டு நீங்கள் படத்தை பற்றி ரிவ்யூ பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு டார்கெட் பண்ணி அடிக்கிறீங்களே நியாயமா என்று கதறி இருக்கின்றான் ஆர்ஜே பாலாஜி. இன்றைக்கி சமூக வலைதளவாசிகளுடைய ஆதிக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. ஒரு படத்தை வெற்றி பெற செய்வதும் அதை முடக்குவதும் சமூக வலைதளவாசிகளாக இருக்கிறாங்க, இல்லை சோசியல் மீடியாவில் கருத்து தெரிவிக்கிறவங்களா இருக்கிறாங்க. படம் பார்த்துட்டு வந்து ரிவ்யூ என்ற போர்வையில் மைக்கை நீட்டுக்கின்ற போது இந்த படம் நல்லாவே இல்லை, குட்டுசோரா போச்சு அப்படின்னு பேட்டி தராங்க பாரு. அவங்களால அந்த படமானது முடக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் சோசியல் மீடியா பார்க்கின்ற காலமாக இருக்கிறது. அதனால் ஆர்ஜே பாலாஜி வந்து ஐயோ எப்பா என் படத்தை டார்கெட் பண்ணி அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதை கதையாக அளந்திருக்கிறான். ஆனால் 3 வருஷமாக இந்த தமிழக அரசியலில் எவ்வளோ அவலங்கள் நடக்குது அதையெல்லாம் பேசாத இவன் கடந்த காலங்கள் அரசியலை பேசி ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டு இப்போ மட்டும் கையெடுத்து கும்பிட்டு வேண்டுகோள் வச்சா இவன் பாவாடை இல்லை வேட்டி என்று சொன்னால் மக்கள் நம்புவாங்களா? அதனால் ஆர்ஜே பாலாஜி அவர்களையும் வச்சு செய்கிறாங்கங்க. ஸோ மிகப்பெரிய பட தயாரிப்பாளர்களிருந்து டைரக்டர்களில் இருந்து புரட்சி பேசினவன் அத்தனை பேரும் இன்றைக்கி சோசியல் மீடியாவை கண்டு பயப்படுறான். அதனால் இசைவாணியை காப்பாற்றக்கூடாது திமுக. இல்லை என்றால் திமுக வெற்றி காணல் நீராக போகும். IT wing மூலமாகவோ இல்லை உளவுத்துறை மூலமாகவோ இசைவாணிக்கு ஆதரவாக அதிகமான பேர் இருக்காங்களா, எதிராக அதிகமான பேர் இருக்காங்களா அப்படின்னு யோசனை பண்ணி திமுக இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இசைவாணிக்கு ஆதரவாக பல பேர் களம் இறங்கியிருக்கிறாங்க களத்தில். நானும் பார்த்துருக்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐயா இசைவாணி அவர்கள் ஐஎம் சாரி ஐயப்பா பாட்டு பாடினாங்க இல்லையா, இனிமேல் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இந்த பாட்டை பாடியே நம்ம நிகழ்ச்சி தொடங்குவோம். அப்போது இந்த சங்கிகளை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இசைவாணியை கூப்பிட்டு நம்ம அங்கீகாரம் கொடுப்போம், அவங்களுக்கு ப்ரைஸ்லாம் கொடுப்போம். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இசைவாணியை கூப்பிட்டு பாட வைப்போம், என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூபர்ஸ் போன்றவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இசைவாணிக்கு ஆதரவாக பிற நம்பிக்கையை நம்ம சேதப்படுத்துகிறோம் காயப்படுத்துகிறோம்னு தெரியாமல் இசைவாணிக்கு முட்டு கொடுத்துட்டே இருக்கிறான். அதனால் உளவுத்துறை மூலமாக இசைவாணிக்கு எதிராக எவ்வளோ பேர் இருக்காங்க, இசைவாணிக்கு ஆதரவாக எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு திமுக பார்த்துவிட்டு இசைவாணி மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். இல்லை என்றால் திமுகவுக்கு ஆபத்து என்பதில் மாற்று கருத்தே கிடையாதுங்கோ. பெரிய பெரிய தயாரிப்பாளர்லாம் பயப்படுறான்றதை ஏற்கனவே ஞாபகப்படுத்திருக்கேன். திமுக மனசில் வைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. நன்றி நண்பர்களே.